ஆக்சுவலாக இந்த வீடியோவை நான் ரொம்ப ஷேர் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ரீசென்ட்லி நான் வந்து sales டிபார்ட்மெண்ட்டுக்காக interview போயிருந்தேன். அப்போ என்ன நடந்தது தான் இந்த vlog video. And this is A B Anusara reality channel. Subscribe பண்ணணும், ஷேர் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணலாம். sales டிபார்ட்மெண்ட்டுக்காக நான் போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து எனக்கு நிறைய விஷயம் நான் interview போனப்ப எனக்கு தெரிய வந்தது என்னன்னா, ஃபர்ஸ்ட் sales டிபார்ட்மெண்ட்டுக்கு interviewல ஸ்டார்ட் அப் கம்பெனி. அது அது என்ன கம்பெனி அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல அது இருக்கும், ஓகேவா? அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்டு இதுல வந்து வந்து interviewல என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்க என்ட்ரு ஆன உடனே உள்ள கொஸ்டின் கேட்கறது என்னன்னா, உனக்கு ரெஸ்யூமை தவிர்த்து என்னென்ன ஸ்கில்ஸ் உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நான் வந்து டெவலப்பர் ஃபீல்டு இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னா, அது பேஸ்டாக தான் நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன், நிஜமாவே முடிச்சிருக்கேன் அப்படின்னா, உனக்கு அதை தவிர்த்து உனக்கு கிராஃபிக் டிசைன் தெரியுமா, டேலி தெரியுமா, அதுக்கப்புறமேட்டு டிசைனிங்ல இருந்து மார்க்கெட்டிங் தெரியுமா, அதெல்லாம் கூட கேட்குறாங்க. அப்புறம் அடுத்தடுத்து என்ன கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா, உனக்கு ட்ரைனிங் கொடுத்தா நீ வந்து உனக்கு தெரியாத ஸ்கில்ஸ்கையும் நீ கத்துப்பியா அப்படிங்கிறது தான் கேட்டாங்க நெக்ஸ்ட் கொஷினா. ஏன்னா அவங்க வந்து ட்ரைனிங் கொடுக்க தயாரா இருந்தாங்க. As a start up company யாருமே அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து உள்ள வந்து அலோவ் பண்றதை வந்து ரெஃபர் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் வந்து சிஎஸ்ல இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக நிறைய கம்பெனிஸ் வந்து ட்ரைனிங் கொடுத்து சில பேரை உள்ள எடுத்துக்க மாட்டேங்குது. ஆனா ட்ரைனிங் வந்து கொடுத்து எக்ஸாமும் எழுத விட மாட்டேங்கிறாங்க சில கம்பெனிஸ் சொல்றேன். ஆனா வந்து இவங்க ட்ரைனிங் கொடுக்குறோம், அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க ஒர்க் பர்மனண்டா பண்ணலாம், அதுவும் வேற டிபார்ட்மெண்ட் மாத்தணும்னாலும் மாத்திக்கோங்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கும்போது வேணான்னு சொல்ல முடியல, ஓகே அப்படின்னு நான் அக்செப்ட் பண்ணேன். ஆக்சுவலி அந்த பர்டிகுலர் கம்பெனி வந்து sales க்கு மட்டும்தான் ஹையர் பண்றாங்க அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் interview டே அப்ப நினைச்சுக்கிட்டேன். இப்ப நான் சொல்ற விஷயம் எல்லாமே ஃபர்ஸ்ட் டேல நடந்த interviews. செகண்ட் டேல வந்து அவங்க வந்து கூப்பிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து இந்த interviewவையும் செகண்ட் ரவுண்டா அட்டன் பண்ணுங்க, உங்களை சில இடத்துக்கு கூட்டிட்டு போவோம், அந்த இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமேட்டு நாங்க வந்து சில சாய்ஸஸ் எடுக்க வேண்டியது இருக்கு, நீங்களும் சாய்ஸஸ் இருந்தா சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறதுக்கு, ஐ மீன் அவங்க வந்து கூட்டிட்டு போறத பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் ஒரு நைன் ஏஎம் இந்த மாதிரி போய் அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நாங்க நைன் ஏஎம்க்கு போயிட்டோம்ல நெக்ஸ்ட் செகண்ட் ரவுண்டு டே அப்ப. அப்ப வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்க போக வேண்டிய அந்த டூரிஸ்ட் வண்டி வந்து வரல, டைமுக்கு வரல, லேட் ஆச்சு. அப்புறமேட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, வெயிட் பண்ணோம். நாங்க ஒரு ஃபைவ் கேர்ள்ஸ் இருந்தோம், ஒரு ஃபோர் பாய்ஸ் இந்த மாதிரி இருந்தாங்க அந்த interviewக்கு வந்தவங்க.
பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் செப்பரேட்டாக வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணி என்னதான் நடக்குதுன்னு பார்த்தோம். அப்புறம் நாங்கள் போக வேண்டிய அந்த ட்ராவல் வண்டி வந்தது. அதில் ஏறி உட்காந்தோம். உட்காந்து அவங்க வந்து ஒவ்வொரு பிளேஸில் ஒரு பிளேஸில் நிறுத்துனாங்க. அது ஒரு பொட்டல் காடு, ஐ மீன் பொட்டல் காடு மீன்ஸ் எம்டி லேண்டுன்னு சொல்லுவோம். எம்டி பிளாட்ஸ், இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்காரங்க மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற வேர்டு எம்டி பிளாட்டு. அந்த மாதிரி இடத்துக்கு ஒரு நாலஞ்சு இடத்துல நின்று நின்று கூட்டிகிட்டு போய் காட்டினாங்க. அப்போ வந்து எங்களுக்கு எனக்கு வந்து புரியல, ஆஸ் அ நியூ கமரா இது எதுக்கு காட்டுறாங்க அப்படின்னு எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தோணுச்சு. அப்புறம் மூணாவது இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த மாதிரி sales இதுல நாங்க இந்த பிளாட் எல்லாம் வித்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ஷாக் ஆனதுதான் விஷயம், ஆச்சரியமான விஷயம். ஏன்னா நம்ம கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, sales இது வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிசைனிங் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்க எல்லாம் பண்ணணும், அதுக்கு தான் நாங்க ட்ரைனிங் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிருந்தாங்க. நாங்க வந்து ஆஃபீஸ்க்குள்ளேயே எல்லா வேலையும் செய்யற மாதிரி சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனா இவர் இப்படி சொன்னதும் எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாக் ஆச்சு. இன்னொரு இன்னும் சில பேர் இதெல்லாம் கேஷுவலா பாத்துட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு பர்சனலி அது ஷாக் ஆச்சு. சில விஷயம் வந்து மறைமுகமா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நிஜமாவே அந்த பிளாட்ஸ் எல்லாம் பார்த்ததும் என்கிட்ட ஃபர்ஸ்ட் டேவே இந்த மாதிரி பிளாட்ஸையும் நீங்க விற்கணும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லல. அவங்க வந்து டிசைனிங் இது நீங்க உங்களுக்கு ட்ரைனிங் தருவோம், அப்புறம் டேலிக்கு உங்களுக்கு ட்ரைனிங் தருவோம், அதுக்கப்புறமேட்டு இது இந்த மாதிரி விஷயம் ட்ரைனிங் தருவோம். ஆனா நான் வந்து பிளாட்ஸ் எடுத்து தரணும் அப்படின்னு எனக்கு தெரியல. அண்ட் வந்து பார்த்தா அது விற்கணும்னு சொன்னதும் எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ஷாக் ஆச்சு நிஜமாவே சொல்ல போனா. அண்டு ஓகே இந்த மாதிரியும் பண்ணுவாங்கப்பா அப்படின்ட்டு நானும் என்ன பண்ணேன்னா, சரி பிளாட்ஸ் விற்கணும்னு சொல்றாங்களே, ஒரு மாசத்துக்கு எவ்வளோ பிளாட்ஸ்னா ஒரு ரெண்டு மூணு பிளாட்ஸாவது நீங்க விற்கணும் ட்ரைனிங் டியூரிங் ட்ரைனிங் அப்பவேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் ரொம்ப யோசிச்சேன் ரொம்ப யோசிச்சேன். வீட்டில் இருக்கிறவங்ககிட்டயே பேசினேன். அப்புறமேட்டு வீட்டில் இருக்கிறவங்களும் வேணாம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு நானும் யோசிச்சப்ப என்னோட சர்க்கிளில் என்னோட நெட்ஒர்க்கில் சில விஷயம் நான் சொல் நினைச்சு பார்த்தம்போது இந்த மாதிரி நான் sales இல் பண்ணுறதுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு வந்து ரிச் பணக்காரங்க நெட்ஒர்க்கெல்லாம் அவ்வளோவா கிடையாது. அண்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா, சரி நம்மள்ட்ட நெட்ஒர்க்கு வந்து இந்த மாதிரி ரிச்சான பீப்புள்ஸ் அவ்வளோவா எனக்கு தெரியாது, அது வந்து நம்ம பேசினாதான் கிடைக்கும், ஆனால் நம்ம தான் அதிகமாக நம்ம பேச மாட்டோமே, என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சு நான் அவங்ககிட்ட டிக்ளைன் இந்த மாதிரி என்னோட ஆஃபரை டிக்ளைன் பண்ணிடுங்க, எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு அவங்களும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஸோ வந்து ஒரு ஜாபுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி அது என்ன மாதிரியான ஜாபுன்னு சரியாக விசாரிச்சுட்டு தான் பண்ணணும். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு ஜாபுக்கு ஒரு கம்பெனிக்கு நீங்கள் அப்ளை பண்ண போறீங்கன்னா அந்த கம்பெனியை பற்றி ஆன்லைனில் சரியாக கூகுள் சர்ச் பண்ணணும். ஏன்னா ஒரே மாதிரி நேம் போட்டு நிறைய பிராண்ட் அவங்க கிரியேட் பண்ணிக்கிறனால கன்ஃபியூஷன் ஆகலாம். ஸோ அந்த கம்பெனியை பற்றி நல்லா விசாரிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் interview க்கே அட்டன் பண்ணணும். இது வந்து நிறையா இது கம்பெனியில job தேடுறவங்களுக்கு மட்டும் நான் சொல்லல, ஒரு மேரேஜ்குள்ள போற என்ட்ரி ஆகிறப்பவும் சரி, அண்டு இந்த job, இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றப்பவும் சரி, நம்ம தெளிவான ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி சரியா இந்த இதுல இது போட்டா வேல்யூவா ஒர்த்தான்னு சில பேர்கிட்ட, உங்களோட ட்ரஸ்டபிள் பர்சன் கிட்ட நீங்க கன்சிடர் பண்ணிட்டு மட்டுமே நீங்க போனீங்கன்னா நல்லது. ஆனா அவங்கள மட்டுமே நம்ப வேணும் நம்பணும்னு நான் சொல்லல. உங்களோட ஓன் செல்ஃப் ரிசர்ச்சும் இதுல வந்து ஈடுபாடா இருந்தா இன்னும் நல்லதுன்னு சொல்லுவேன். அங்க இருந்த கம்பெனி ஓனர் ஹெச்ஆரை பத்தி சொல்ல போனா, நான் கடைசியா வரும்போது பிரியாணின்னு ஒண்ணு கொடுத்தாங்க. நல்ல பிரியாணி தான் அதுவும். ஸோ வந்து அந்த மாதிரி கம்பெனியை சேர்றது வந்து நல்ல விஷயம் தான். பட் இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ண போறோம்னாலோ இல்லை வேற ஏதாவது விஷயம்னாலோ நம்ம அந்த கம்பெனியில என்ன மாதிரியான ரோல்ஸ் இருக்கு அப்படின்னு எல்லாம் செக் பண்ணிட்டு அப்ளை பண்ணா இன்னும் நல்லதுன்னு தான் சொல்றேன். அவேரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவையும் அப்லோட் பண்றேன். Thank you for வாட்சிங்.